அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
செல்லியுடன்
பாஹியா எழுத்தாளர் இங்க இல்ல, ஆனாலும் அந்த எழுத்தாளருக்காக இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. அந்த எழுத்தாளர் பாப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியாமையே அந்த எழுத்தாளர் கொண்டாடப்பட வேண்டியவர் அப்படின்னு இவர் பேசுறாரு. அவர் வந்து அவங்களுடைய கவிதை வாசிப்பேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றாங்க. அவங்க வந்து பேசுறாங்க. அதாவது ஒரு இல்லாத எழுத்தாளருக்காக, பார்த்ததே இல்லாத, பார்த்தது கூட இல்லையா, இவங்க எல்லாம் Facebookல பாத்திருக்காங்க, அவங்களுக்காக இவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. ஆனா எனக்கு வந்து இந்த மலையாளிஸ்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி வந்து அவங்க வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு எழுத்தாளருக்கே இவ்வளவு வந்து நிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழர்கள் எப்படி இருக்கோம் அப்படின்றத நீங்க பாக்கலாம். ஆஹ் இந்த எழுத்தாளர் இவங்க இந்த இந்த நூல் எழுதியிருக்கிறாங்க இல்லையா, இந்த பாஹியா, இவங்க ஒரு இஸ்லாமிய பெண். நான் பாக்குறேன் மலையாளிஸ்ல தமிழ், அதாவது ஆஹ் இஸ்லாமியர் இல்லாதவர்கள் அப்படின்ற பாகுபாடே இல்லை எழுத்துல. எல்லாருமே எழுதுறாங்க, எல்லா விதமா எழுதுறாங்க. இவங்க தலைப்பே ரொம்ப, இந்த தலைப்புடைய என்ன அர்த்தம்னு நான் கேட்டேன் நானு. ஹே ப்ராஸ்டிடியூட், உனக்கும் எனக்குமான பந்தத்தை பத்தியான ஒரு டைரி குறிப்பு, இதுதான் இந்த தலைப்பு. இந்த தலைப்பு வைக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். இந்த மாதிரி தலைப்பு நம்ம வைக்கிறதுக்கு ஒரு ஒரு தமிழ் பெண்ணா நான் வந்து யோசிப்பேன். என்னதான் நான் உள்ள புத்தகத்துக்குள்ள எழுதியிருந்தாலும் தலைப்பு இப்படி வைக்கிறதுக்கு நான் யோசிப்பேன். ஆனா அவங்க இப்படி வைக்கிறாங்கன்னா அவங்க ஒரு எவ்வளவு ஒரு தைரியமான ஒரு பெண்ணா இருக்கணும். அப்ப இந்த கதையை பத்தி என்ன எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது, நான் கேட்டேன். அப்ப அவங்க சொல்றாங்க, சின்ன வயசுல அவங்க வந்து ஒரு ப்ராஸ்டிடியூட்டை பாத்திருக்காங்க. பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அவங்கள பாக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாது, சின்னவங்களா இருக்கும் போது அவங்களுக்கு தெரியாதே அது ஒரு ப்ராஸ்டிடியூட்னு. அவங்க எப்படி பாத்திருக்காங்கன்னா, அது ஒரு தைரியமான பெண், ரொம்ப சுதந்திரமா இருக்கிற ஒரு பெண் அப்படின்ற அவங்க கண்ணுல தோணி இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வளரும் பொழுது அந்த பெண் வந்து ஆஹ் தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. எப்படி இவ்வளவு ஒரு தைரியமான பெண் தற்கொலை பண்ணிருக்க முடியும்? அப்ப இவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, இது தற்கொலை கிடையாது, இது ஒரு கொலைதான் அப்படின்னு வேற ஒரு எழுத்தாளர் எழுதுனதை இவங்க வந்து ஆமோதிக்கிறாங்க. அப்ப இவங்க மத்தவங்களுடைய சுதந்திரத்துக்காக பேசக்கூடிய ஒரு எழுத்தாளரா நான் பாக்குறேன். சோ இந்த மாதிரியான ஒரு எழுத்தாளர்களுடைய நூல்களையும் வார்த்தைகளையும் ஆஹ் பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்க பாலாஜி மாதிரியான ஒரு கேலக்ஸி முன் வந்திருக்கு அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயம். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க எல்லாம் வந்து கலந்துக்கிட்டதுல நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி நண்பர்களே.